வணக்கம் நண்பர்களே, நமது Bomdila Vaasigal சேனலில் தினம் தினம் 40 திருக்குறளும் அதன் விளக்கமும் பதிவேற்றம் செய்யப்படுகின்றன. நீங்களும் உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்து அவர்களுக்கு அறிவை வளர்த்து விடுங்கள்.
குறள் 1081. அணங்குகோல் ஆய்மையில் கொல்லோ கனங்குழை மாதர்கோல் மாலுமென் நெஞ்சு. விளக்க உரை: தெய்வ பெண்ணோ மயிலோ கனமான குழை அணிந்த மனித பெண்ணோ என் நெஞ்சம் மயங்குகின்றதே. குறள் 1082. நோக்கினாள் நோக்கெதிர் நோக்குதல் தாக்கணங்கு தானைக்கொண் தன்ன துடைத்து. விளக்க உரை: நோக்கிய அவள் பார்வைக்கு எதிரே நோக்குதல் தானே தாக்கி வருத்தும் அணங்கு ஒரு சேனையையும் கொண்டு வந்து தாக்கினாற் போன்றது. குறள் 1083. பண்டறியேன் கூற்றென் பதனை இனியறிந்தேன் பெண்டகையால் பேரமர் கட்டு. விளக்க உரை: யமன் என்று சொல்லப்படுவதை முன்பு அறியேன், இப்பொழுது கண்டறிந்தேன், அது பெண் தனமையுடன் போர் செய்யும் பெரிய கண்களை உடையது. குறள் 1084. கண்டார் உயிருண்ணும் தோற்றத்தால் பெண்டகை பேதை கமர்த்தன கண். விளக்க உரை: பெண்தன்மை உடைய இந்த பேதைக்கு கண்கள் கண்டவரின் உயிரை உண்ணும் தோற்றத்தோடு கூடி ஒன்றோடொன்று மாறுபட்டிருந்தன. குறள் 1085. கூற்றமோ கண்ணோ பிணையோ மடவரல் நோக்கமிம் மூன்றும் உடைத்து. விளக்க உரை: யமனோ கண்ணோ பெண்மானோ இந்த இளம் பெண்ணின் பார்வை இந்த மூன்றன் தன்மையும் உடையதாக இருக்கிறது. குறள் 1086. கொடும்புருவம் கோடா மறைப்பின் நடுங்கஞர் செயல மன்னிவள் கண். விளக்க உரை: வளைந்த புருவங்கள் கோணாமல் நேராக இருந்து மறைக்குமானால் இவளுடைய கண்கள் யான் நடுங்கும் படியான துன்பத்தைச் செய்யமாட்டா. குறள் 1087. கடா களிற்றின்மேற் கட்படாம் மாதர் படா முலைமேல் துகில். விளக்க உரை: மாதருடைய சாயாத கொங்கைகளின் மேல் அணிந்த ஆடை மதம் பிடித்த யானையின் மேல் இட்ட முகப்படாம் போன்றது. குறள் 1088. ஒண்ணுதற்கோ உடைந்ததே ஞாட்பினுள் நண்ணாரும் உட்குமென் பீடு. விளக்க உரை: போர்க்களத்தில் பகைவரும் அஞ்சுதற்கு காரணமான என் வலிமை இவளுடைய ஒளி பொருந்திய நெற்றிக்கு தோற்று அழிந்ததே. குறள் 1089. பிணையேர் மடநோக்கும் நாணும் உடையாட் கணியவனோ ஏதில தந்து. விளக்க உரை: பெண்மானை போன்ற இளமை பார்வையும் நாணமும் உடைய இவளுக்கு ஒரு தொடர்பும் இல்லாத அணிகளைச் செய்து அணிவது ஏனோ. குறள் 1090. உண்டார்கண் அல்லது அடுநரா காமம்போல் கண்டார் மகிழ் செய்தல் இன்று. விளக்க உரை: கள் தன்னை உண்டவரிடத்தில் அல்லாமல் காமத்தை போல் தன்னை கண்டவரிடத்தில் மயக்கத்தை உண்டாக்குவதில்லையே. குறள் 1091. இருநோக்கிவளுண்கண் உள்ள தொருநோக்கு நோய் நோக்கொன் றந்நோய் மருந்து. விளக்க உரை: இவளுடைய மை தீட்டிய கண்களில் உள்ளது இருவகைப்பட்ட நோக்கமாகும். அவற்றுள் ஒரு நோக்கம் நோய் செய்யும் நோக்கம், மற்றொன்று அந்நோய்க்கு மருந்தாகும். குறள் 1092. கண்களவு கொள்ளும் சிறுநோக்கம் காமத்தில் செம்பாகம் அன்று பெரிது. விளக்க உரை: கண்ணால் என்னை நோக்கி களவு கொள்கின்ற சுருங்கிய பார்வை காமத்தில் நேர்பாதி அன்று.
அதைவிட பெரிய பகுதியாகும். குறள் 1093. நோக்கினாள் நோக்கி இறைஞ்சினாள் அஃதவள் யாப்பினுள் அட்டிய நீர். விளக்க உரை: என்னை நோக்கினாள், யான் கண்டதும் நோக்கி தலைகுனிந்தால் அது அவள் வளர்க்கும் அன்பினுள் வார்க்கின்ற நீராகும். குறள் 1094. யானோக்கும் காலை நிலநோக்கும் நோக்காக்கால் தானோக்கி மெல்ல நகும். விளக்க உரை: யான் நோக்கும் போது அவள் நிலத்தை நோக்குவாள், யான் நோக்காத போது அவள் என்னை நோக்கி மெல்ல தனக்குள் மகிழ்வாள். குறள் 1095. குறிக்கொண்டு நோக்காமை அல்லால் ஒருகண் சிறக்கணித்தாள் போல நகும். விளக்க உரை: என்னை நேராக குறித்து பார்க்காத அத்தன்மையை அல்லாமல் ஒரு கண்ணைச் சுருக்கினவள் போல் என்னை பார்த்து தனக்குள் மகிழ்வாள். குறள் 1096. உறாஅ தவர்போற் சொலினும் செறாஅர் சொல் ஒல்லை உணரப்படும். விளக்க உரை: புறத்தே அயலார் போல் அன்பில்லாத சொற்களைச் சொன்னாலும் அகத்தே பகையில்லாதவரின் சொல் என்பது விரைவில் அறியப்படும். குறள் 1097. செறாஅச் சிறுசொல்லும் செற்றார் போல் நோக்கும் உறாஅர் போன்றுற்றார் குறிப்பு. விளக்க உரை: பகை கொள்ளாத கடுஞ்சொல்லும் பகைவர் போல் பார்க்கும் பார்வையும் புறத்தே அயலார் போல் இருந்து அகத்தே அன்பு கொண்டவரின் குறிப்பாகும். குறள் 1098. அசையியற் குண்டாண்டோர் ஏஎர் யான் நோக்கப் பசையினள் பைய நகும். விளக்க உரை: யான் நோக்கும் போது அதற்காக அன்பு கொண்டவனாய் மெல்லச் சிரிப்பாள். அசையும் மெல்லிய இயல்பை உடைய அவளுக்கு அப்போது ஓர் அழகு உள்ளது. குறள் 1099. ஏதிலார் போல பொதுநோக்கு நோக்குதல் காதலார் கண்ணே உள. விளக்க உரை: புறத்தே அயலார்போல் அன்பில்லாத பொது நோக்கம் கொண்டு பார்த்தல் அகத்தே காதல் கொண்டவரிடம் உள்ள இயல்பாகும். குறள் 1100. கண்ணொடு கண்ணிணை நோக்கொக்கின் வாய்ச்சொற்கள் என்ன பயனும் இல. விளக்க உரை: கண்களோடு கண்கள் நோக்காமல் ஒத்திருந்து அன்பு செய்யுமானால் வாய்ச் சொற்கள் என்ன பயனும் இல்லாமற் போகின்றன. குறள் 1101. கண்டுகேட் துண்டுயிர் துற்றறியும் ஐம்புலனும் ஒண்தொடி கண்ணே உள. விளக்க உரை: கண்டும் கேட்டும் உண்டும் முகர்ந்தும் உற்றும் அறிகின்ற ஐந்து புலன்களாகிய இன்பங்களும் ஒளி பொருந்திய வளையல் அணிந்த இவளிடத்தில் உள்ளன. குறள் 1102. பிணிக்கு மருந்து பிரமன் அணியிழை தன்னோய்க்குத் தானே மருந்து. விளக்க உரை: நோய்களுக்கு மருந்து வேறு பொருள்களாக இருக்கின்றன, ஆனால் அணிகலன் அணிந்த இவளால் வளர்ந்த நோய்க்கு இவளே மருந்தாக இருக்கின்றாள். குறள் 1103. தாம்வீழ்வார் மென்றோள் துயிலின் இனிதுகொல் தாமரைக் கண்ணான் உலகு. விளக்க உரை: தாமரைக் கண்ணனுடைய உலகம் தாம் விரும்பும் காதலியரின் மெல்லிய தோள்களில் துயிலும் துயில் போல் இனிமை உடையதோ. குறள் 1104. நீங்கின் தெரூஉம் குறுகுங்கால் தண்ணென்னும் தீயாண்டு பெற்றாள் இவள். விளக்க உரை: நீங்கினால் சுடுகின்றது, அணுகினால் குளிர்ச்சியாக இருக்கின்றது. இத்தகைய புதுமையான தீயை இவள் எவ்விடத்திலிருந்து பெற்றாள்?
குறள் 1105. வேட்ட பொழுதின் அவையவை போலுமே தோட்டார் கதுப்பினாள் தோள். விளக்க உரை: மலரணிந்த கூந்தலை உடைய இவளுடைய தோள்கள் விருப்பமான பொருள்களை நினைத்து விரும்பிய பொழுது அவ்வப்பொருள்களைப் போலவே இன்பம் செய்கின்றன. குறள் 1106. உறுதோறுயிர்தளிர்ப்ப தீண்டலாட் பேதை கமிழ்தின் இயன்றன தோள். விளக்க உரை: பொருந்து போதெல்லாம் உயிர் தளிர்க்கும் படியாக தீண்டுதலால் இவளுக்கு தோள்கள் அமிழ்தத்தால் செய்யப்பட்டிருக்க வேண்டும். குறள் 1107. தம்மிலிருந்து தமதுபா துண்டற்றால் அம்மா அறிவை முயக்கு. விளக்க உரை: அழகிய மா நிறம் உடைய இவளுடைய தழுவுதல் தம்முடைய வீட்டிலிருந்து தாம் ஈட்டிய பொருளை பகுந்து கொடுத்து உண்டாற் போன்றது. குறள் 1108. வீழும் இருவர் கினிதே வளியிடை போழ படா முயக்கு. விளக்க உரை: காற்று இடையறுத்துச் செல்லாதபடி தழுவும் தழுவுதல் ஒருவரை ஒருவர் விரும்பிய காதலர் இருவருக்கும் இனிமை உடையதாகும். குறள் 1109. ஊட்டல் உணர்தல் புணர்தல் இவைகாமம் கூட்டியார் பெற்ற பயன். விளக்க உரை: ஊடுதல், ஊட்டலை உணர்ந்து விடுதல், அதன்பின் கூடுதல் ஆகிய இவை காதல் வாழ்வு நிறைவேற பெற்றவர் பெற்ற பயன்களாகும். குறள் 1110. முற்றுப்புள்ளி. அரிதோர் அறியாமை கண்டற்றால் காமம் செறிதோறும் சேயிழை மாட்டு. விளக்க உரை: செந்நிற அணிகலன்களை அணிந்த இவளிடம் பொருந்துந்தோறும் காதல் உணர்த்தல் நூற்பொருள்களை அறிய அறிய அறியாதமை கண்டாற் போன்றது. குறள் 1111. நன்னீரை வாழி அனிச்சமே நின்னினும் மென்னீரள் யாம்வீழ் பவள். விளக்க உரை: அனிச்சப்பூவே நல்ல மென்மை தன்மை பெற்றிருக்கின்றாய், நீ வாழ்க, யாம் விரும்பும் காதலி உன்னை விட மெல்லிய தன்மை கொண்டவள். குறள் 1112. மலர்காணின் மையாத்தி நெஞ்சே இவள்கண் பலர்காணும் பூவாக்கும் என்று. விளக்க உரை: நெஞ்சமே, இவளுடைய கண்கள் பலரும் காண்கின்ற மலர்களை ஒத்திருக்கின்றன என்று நினைத்து ஒத்த மலர்களைக் கண்டால் நீ மயங்குகின்றாய். குறள் 1113. முறிமேனி முத்தம் முறுவல் வெறிநாற்றம் வேலுண்கண் வேய்த்தோள் அவட்கு. விளக்க உரை: மூங்கில் போன்ற தோளை உடைய இவளுக்கு தளிரே மேன், முத்தே பல், இயற்கை மணமே மணம், வேலே மை உண்ட கண். குறள் 1114. முற்றுப்புள்ளி. காணின் குவளை கவிழ்ந்து நிலநோக்கும் மானிழை கண்ணொவ்வேம் என்று. விளக்க உரை: குவளை மலர்கள் காணும் தன்மை பெற்று கண்டால் இவளுடைய கண்களுக்கு தாம் ஒப்பாக வில்லையே என்று தலை கவிழ்ந்து நிலத்தை நோக்கும். குறள் 1115. அனிச்சப்பூ கால்களையாள் பெய்தாள் நுசுப்பிற்கு நல்ல படா பறை. விளக்க உரை: அவள் தன் மென்மை அறியாமல் அனிச்ச மலர்களை காம்பு களையாமல் சூடினால் அவற்றால் நொந்து வருத்தும் அவளுடைய இடைக்கு பறைகள் நல்லனவாய் ஒலியா. குறள் 1116. மதியும் மடந்தை முகனும் அறியா பதியின் கலங்கிய மீன். விளக்க உரை: விண்மீன்கள் திங்களையும் இவளுடைய முகத்தையும் வேறுபாடு கண்டு அறியமுடியாமல் தம் நிலையில் நிற்காமல் கலங்கித் திரிகின்றன.
குறள் 1117. அருவாய் நிறைந்த அவிர்மதிக்கு போல மருவுண்டோ மாதர் முகத்து. விளக்க உரை: குறைந்த இடமெல்லாம் படிப்படியாக நிறைந்து விளங்குகின்ற திங்களிடம் உள்ளது போல் இந்த மாதர் முகத்தில் களங்கம் உண்டோ? இல்லையே. குறள் 1118. மாதர் முகம்போல் ஒளிவிட வல்லையேல் காதலை வாழி மதி. விளக்க உரை: திங்களே, இம்மாதரின் முகத்தைப் போல உன்னால் ஒளி வீச முடியுமானால் நீயும் இவள் போல் என் காதலுக்கு உரிமை பெறுவாய். குறள் 1119. மலரன்ன கண்ணாள் முகமொத்தி யாயின் பலர்காணத் தோன்றல் மதி. விளக்க உரை: திங்களே, மலர் போன்ற கண்களை உடைய இவளுடைய முகத்தை ஒத்திருக்க விரும்பினால் நீ பலரும் காணும்படியாகத் தோன்றாதே. குறள் 1120. அனிச்சமும் அன்னத்தின் தூவியு மாதர் அடிக்கு நெருஞ்சி பழம். விளக்க உரை: அனிச்ச மலரும் அன்னப்பறவையின் இறகும் ஆகிய இவைகள் மாதரின் மெல்லிய அடிகளுக்கு நெருஞ்சிமுள் போன்றவை. வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.